ஆ வணக்கம். இன்றைக்கி பார்சல் அனுப்பிச்சிட்ட பதிவு. இதில் முக்கியமானது என்னென்னா, பிரண்டையை நார் நீக்கி கொடுத்த ஒரு கஸ்டமர் வந்து ஒரு நண்பர் தான். நண்பர் வந்து புதுசாக வந்து தொழில் பண்ணுறாங்க. அவங்களுக்காக சுமார் பன்னிரெண்டு கிலோவை நார் நீக்கினதில் அதில் நாலில் ஒரு பங்கு தான் கிடைச்சது. மொத்தம் மூணு பங்கு வந்து வேஸ்ட்டாக தான் ஆச்சு. அது எல்லாமே ஃபோட்டோ எடுத்து எல்லாமே நண்பருக்கு வந்து அனுப்பிச்சிட்டேன். அதையும் பார்த்துக்குங்க. இதில் வேறு என்ன என்ன புதுசாக வந்து தகவல் என்னென்னா, ஆவாரம் பூவும் இந்த இந்த முறை வந்து கஸ்டமருக்கு வந்து கொடுத்துருக்கோம். முதல் முறை வந்து சாம்பிள் வந்து கொஞ்சம் கொடுத்தோம். அதுக்கடுத்து இப்போ கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துருக்கோம். நண்பர்னு சொல்லுவோம். அவர் வந்து சித்த மருத்துவ மருத்துவத்துக்காக அதிகமாக பயன்படுத்துகிற மாதிரி, பொடியாக பயன்படுத்துகிற மாதிரி பழக்கம். இதில் பச்சை பயிறு, நம்ம பச்சை பயிரும் கேழ்வரகு, மற்ற உருண்டை வகைகளும் மற்ற பிரண்டை வகைகளும் இது எல்லாமே தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்று நேற்று அனுப்புறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். இன்று நூறு நாள் வேலை திட்டம், இன்று வியாழக்கிழமை இன்னொரு ஆள் இருந்ததுனால அவங்கள வச்சு பிளான் பண்ணி அனு.